வணக்கம் மக்களே. இன்று பக்கவாதம், முகவாதம், நடுக்குவாதம் இதை பற்றி உள்ள ஒரு சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி மக்களே. இன்று இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். நான் எப்படி பண்ணுறேன், என்ன செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு புரிதல் இருக்கும். நீ என்ன நீங்கள் தேட வேண்டிய அவசியமே இல்லை, நீங்களே பார்த்து நீங்களே சரி செய்துக்கலாம் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு காணொளி இன்று நான் செய்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். இது வந்து முகவாதம், நடுக்குவாதம், இந்த L four L five பிரச்சனை, அவங்களுடைய வந்து வெள்ளை அணுக்களை பூரா வந்து அப்படியே அதனுடைய அழிச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்குது அந்த கிருமிகள். அதெல்லாம் எப்படி அழிக்கிறது, என்ன செய்யறது, அதெல்லாம் வந்து அந்த கிருமி எப்படி கொள்றது, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் தூண்டி விடுறது எப்படி, எல்லாமே டாக்டர்லாம் ரிப்போர்ட்லாம் இருக்குது. ரிப்போர்ட்லாம் உங்களெல்லாம் காமிக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எல்லாம் பாருங்கள், யாரும் விடாத பாருங்கள் மக்களே. நல்ல ஒரு சிறப்பான நல்ல ஒரு கா நல்ல ஒரு காணொலி மக்களே. அனைவரும் நீங்கள் நல்ல நல்லபடியாக இருக்கணும், நல்ல சிறப்பாக இருக்கணும். இதெல்லாம் இந்த கலையை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். நான் இந்த ஒரு ஒரு கலை வந்து நான் இங்கே இருந்தால் அது கிடையாது, பல நாடுகள், பல ராஜ்யங்கள், பல தேசங்கள்லாம் சென்று நான் படித்த படித்த ஒரு கலை மக்களே இது. இந்த கலையை நீங்கள் பாருங்கள், சிறப்பானதுங்க. யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள்.
அதான் சொல்லு. இது திரி பொண்ணு சொல்லுங்க. அதை சொல்லுங்க அதான்.
இறைவா, நாடு கட்டினேன், நகரம் கட்டினேன், நகரத்தில் நான்கு வாங்கி கட்டினேன், நாடு கட்டினேன், கம்பம் கட்டினேன், கம்பத்தல்ல கைதான் கட்டினேன், கோடு கட்டினேன், கொள்ளை கட்டினேன், கொள்ளைக்குள் ஒரு இடத்தையும் கட்டினேன், வீடு கட்டினேன், வீதி கட்டினேன், வீதிக்குழாவும் மேடையும் கட்டினேன், அடிக்க வந்த பேயும் கட்டினேன், கடிக்க வந்த நாயும் கட்டினேன், குறுக்கு வந்த பாம்பையும் கட்டினேன், கொல்ல வந்த கூட்டவனையும் கட்டினேன். என் கட்டே கட்டு அகினி பகவான் கட்டே கட்டு முப்பத்தி முக்கோடி தேவர்கள் கட்டே கட்டு நாற்பத்தி எண்ணாயிரம் மகரிஷிகள் கட்டே கட்டு என் கட்டே கட்டு பிறர் கட்டை அறுத்து என் கட்டு முன் கட்டாக நிற்க சுவாகா. பிழைக்க ஒரு நாய் எறிய, கடிக்க ஒரு பாம்பெறிய, பிடிக்க வரும் பூத பிசாசு எறிய, பொறுக்க வரும் பிரபராட்சரி ஆகாயத்திலே இருக்கும் எமக்கிங்கில் எறிய பக்கத்திலே இருக்கும் பல பல கரங்களை கட்டினேன். முறி முறி திரு திரு மாக்கு மாக்கு தாக்கு தாக்கு என் கட்டு ஈஸ்வரன் கட்டு பிரதி கட்டல்ல குருதேவர் கட்டு நிக்க ஸ்ரீ இளங்கஞ்சி புத்தி அனுமந்தா ஒடிவா. ஓம் நம சிவாய. அறிவோ மகாதேவனார் ஆகாசத்தை நிற்கிறார், அம்மையம் எடுத்த பாக்கத்தை நிற்கிறார். பன்னீர் மாமலையில் பிறந்தது பாக்கு வெட்டி ஆதி மாமுனிவன் சென்னியில் பிறந்தது தேங்காய் அகோர மாமுனிவன் நெற்றியில் பிறந்தது சூன்யம் கொடு சூன்யம் வைத்தவன் காசம் கோட்டு மகாமுனிவன் தலை அறுக்க வந்தவன் ஆதி யானை அரு ஐந்து எடுத்தின் பஞ்சாட்சரத்தின் யானை அரு சிதம்பரம் சக்கரத்தின் திருவுரு ஆனை அரு அரு கல்லற கருமலையற சொல்லற சொன்னவனாவர தடுத்தவன் தலையற சுவாகா. ஓம் சக்தி வேலும் சவும் சரணப சிவாய நம. ஓம் பஞ்சாட்சராய ஐயும் கிளியும் சவோ சிவாய நம. வனஷி மயம் சிவ நம சி ஓம் நம சிவாய. சகல சூனியங்களும் ஏவலிங்க நோயற்ற பாடும் குறைவில்லாத செல்வத்தோடு நீண்ட ஆயுளோட நீ ஓம் தீர்க்காயுஷ்மான் சகல சம்பந்தம் உண்டாடு. ஓம் நம சிவாய.
மக்களே, பாவம் இவர் வந்து கிட்டத்தட்ட ஐயா வந்து ரொம்ப புள்ள ஒரு மாதமாக ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. இது வந்து சரியான எல்லா எல்லா இடமும் போய் வந்துட்டாங்க. நிறைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நிறைய நிறைய ரிப்போர்ட்லாம் நிறைய இருக்குது. அந்த ரிப்போர்ட்லாம் பார்ப்போம், மறுபடியும் பார்க்கலாம். நீங்க ஏகப்பட்ட ரிப்போர்ட்ஸுகள் எல்லாம் இந்த மாதிரி எல்லாமே வந்து அவங்களுடைய எல்லா ஃபைல்ஸ் எல்லாமே எல்லாமே இங்க பாருங்க மக்களே, எல்லாமே எடுத்திருக்காங்க. இதை வந்து இவங்களை ஒரு இருபது நாளுக்குள்ளார நல்லா சிறப்பாக இவங்களை பண்றதுக்காக நல்லா இது பண்றோம் மக்களே. இங்கெல்லாம் பாருங்க, ஏகப்பட்ட ரிப்போர்ட்டுகள் நிறைய இருக்குது. நமக்கெல்லாம் பார்த்தாலே தெரியும் அதனுடைய என்ன நோய் என்ன சமாச்சாரம் தெரியும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் பார்வையாளர்கள் இருக்கிறீங்க நம்முடைய இதில் சேனல்ல. புலிப்பாணி பரசுராமன் சித்தர் அப்படின்னு சொன்னாலே இந்த சேனல் எல்லாமே வந்துடும், எல்லாமே நீங்க பாக்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வீடியோஸ் போட்டிருக்கேன் மக்களே. நீங்க எல்லாமே வந்து சிறப்பாக பண்றோம். ஐயா இந்த பாவம் அந்த பிள்ளை சும்மா சின்ன வயசுதான் ஐயாவுக்கு மருமக பிள்ளையா வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக போகாத இடங்கள்லாம் இல்லை. என்னென்ன ஊர்லாம் போயிருக்கீங்க?
நிறைய இடம் எல்லாரும் இருக்குங்க.
என்னென்ன ஊரு?
இந்த ஆந்திரா ஆந்திரா போனேன்.
ஆந்திரா போனீங்க, ஆந்திரா போனீங்க,
அடுத்தது வந்து நம்ம கேரளாலேருந்து இங்கே வந்து பாண்டிச்சேரியில் ஒரு ஆசிரமம் வச்சு நடத்துகிறாங்க.
ஓ கேரளாவுல இருந்து, ஆ சரி, அந்த கேரளா அவங்ககிட்டயும் பார்த்தீங்க.
அவங்ககிட்டயும் போனேன்.
கோட்டைக்கல்
ஆ
அவங்ககிட்டயும் போனேன். கோ கொடை
கோட்டைக்கல்
ஆ ஆ சரி, கோட்டைகள், ஆ சரி, கோட்டைகள், ஆ கோட்டைகள் ஆயுர்வேதா, ஆ அங்கே அது பண்றாங்க.
கோ கொடைக்கால் கோடைக்கால் கோட்டைக்கால் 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 போனேன். ஆமாம், அவங்ககிட்ட அவங்ககிட்ட அவங்ககிட்டயும் போயிட்டு மாத்திரை மருந்து கொடுத்தாங்க, வாங்கினேன்.
ரைட்டு, ஓகே, அங்கே ஒரு பிராஞ்சி. அப்புறம் ஆஹா
அப்புறம் சித்தா
அது சித்தாவில் போனேன்.
சித்தா, ஆ
சித்தா. அடுத்தது வந்து மெட்ராஸில் எந்த ஏரியாங்க?
அண்ணா நகர்.
அண்ணா நகர். அண்ணா நகரில் அண்ணா அண்ணா நகர் அண்ணா நகர்.
அண்ணா நகர், மெட்ராஸ் அண்ணா நகர், அங்க போயிருக்கீங்க. அப்புறம்
அடுத்தது நம்ம சிதம்பரம் இந்த இந்த இவர்கிட்ட இவர்கிட்ட கீரைப்பாளையத்தில் போனேன்.
அந்த அந்த கீரப்பாளையம், ஆ கீரப்பாளையம் வைத்தியர், ஆ ஆ
இந்த கட கடலூரில் வந்து கடலூர் பக்கத்தில் வந்து ஒரு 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 அம்மன் கோயில் இருக்குது பக்கத்து பாண்டிச்சேரிக்கும் அதுக்கு சென்ட்ரல் ஒரு ஒரு உள்ள உள்ளே போகணும் நாங்கள்.
ஆமா, கடலூர் பக்கத்துல என்ன ஒரு கோயில் உள்ளார கடற்கரை ஓரமா போதா?
ஆமாம்,
என்ன ஒரு கோயில் அது? அந்த கோயில் சொல்றது.
மறந்துட்டேன், அது சரியாக மறந்துட்டேன்.
ஆ ஆ அந்த கோயிலுக்கு போனீங்க, அங்கேயும் ஏதாவது வைத்தியம் பண்ணாங்க, அதை பண்றாங்க.
அந்த அந்த கோயிலுக்கு போனேன். ஆ ஆ அவங்களும் வந்து பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பா பாண்டிச்சேரியில் வந்து ஃபஸ்ட்டு இது நம்ம ஆஞ்சநேயர் கோயில் இல்லைங்களா, அந்த ப பஞ்சவடி பஞ்சவடி ஆ அங்கேயும் அங்கேயும் சாமி அங்கேயும் போயிட்டு யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, பஞ்சவடி அங்கேயும் வைத்தியம் இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ யாராவது சொல்றது அங்க போனா ஒரு தீர்வு கிடைக்காதா?
ஆமாம், அப்படி இப்போ இப்போ கூட இங்கே வந்து ச
ஆ பாருங்க, நேரம் நல்ல நேரம் உங்களுக்கு, நல்ல ஒரு அருமையான நல்ல நேரம். பையங்க வந்து நிறைய வந்து எங்க தம்பிக்கு.
இங்கே வந்து வயிறார சாப்பிடும்போது அவங்க சொன்னாங்க, நம்ம சாமி ஒருத்தர் இருக்காருங்க, இருக்கிறாரா பார்க்குறேன்னாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா
பாருங்க, நாங்கள் கீரைப்பாளையம் கிளம்பி போகிறதுக்கு அல்லது எப்படி ஒன்று ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு தான் அங்கே போகிறது.
ஆஹா ஆஹா ஆஹா.
பிசியோதெரபி பண்ணி வர்றது. ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தா பண்ணி கொடுத்து விட்ருவாங்க.
அது வேற, இது சமாச்சாரம் இருக்குது.
இல்லை தெரியலைங்க எங்களுக்கு, சொல்கிறது தான்.
இது இது இருபத்தி ரெண்டா? ஆ ஆ
அப்படியே பார்த்துன்னு வந்து மா மா மாத்திரை மருந்து நிறையா வாங்கி சாப்பிட முடியாத, சாப்பிட்டா உடம்பு திரும்ப வருது, முடியல.
ஆ ஆ ஆ
குழந்தைங்க ஒன்றும் ஒரு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க அவருக்கு, சின்ன வயசுலேயே எல்லா பசங்களும் ஒன்றுப்படுதுங்க.
ஆ
நான் படிச்சாரு. படிச்சுட்டு கிடிச்சிட்டு இதெல்லாம் ஆயிடுச்சு.
வாங்க, என்ன பண்றது?
ம்.
ஆஹ் நாளைக்கு வரும்போது ஜாதகத்தை கொண்டு போங்க.
ஆ எடுத்து வரேங்க.
காலையில வெறும் வச்சுருவீங்க, ஒன்றும் சாப்பிடக்கூடாது.
சரி.
ஆஹ்
நான் நான்வெஜ்.
மருந்தெல்லாம் பண்ணணும் தம்பிக்கு. மருந்து அந்த வெள்ளை அணுக்கள்லாம் வந்து அதை
சரி.
அடிச்சுக்கிட்டே வருது.
சரி.
வெள்ளை அணுக்கள் போச்சுன்னா ரெட் ஆச்சுன்னா அப்புறம் கேன்சர் ஆயிடும். ஆச்சுன்னா உள்ள எல்லாமே இதாயிடும்.
ஆ. சரி, சரி.
சீக்கிரமா அப்படி கடை கடை இதாயிடும்.
சரி, சரி.
அதாவது
நான் ரிப்போர்ட்டை பார்க்குறேன், ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்க்குறேன்.
ம்.
இது வந்து எல்லாம் பண்ணிட்டேன்.
பாப்போம்.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை இந்த மருந்தெல்லாம் எல்லாம் கேரளா தைலம் தாங்க இதெல்லாம் இதெல்லாம்.
ம், ம்.
அதாவது ஐந்து கட்டி உருகிற மாதிரி ஒழுங்கின்னு வருது.
எல்லாம் அந்த ரத்த அடைப்புகள்லாம் இருக்கு. ரத்த நாளங்கள்ல அடைப்புகள்லாம் சரியாகணும்.
ம்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லா ஸ்கேன் எடுத்துட்டீங்க உங்களுக்கு.
ஆமாம், ஆமாங்க. எல்லாம் யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ, ஏதோ இப்போ முடிஞ்சது.
ஸ்கேன் கூட பாக்கி வேற கடலூர் எடுத்தீங்களா எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம்?
எல்லாம் சென்னை.
கடலூர்ல எல்லாமே சென்னை தான் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம்.
சென்னை சென்னை தான் ஃபுல்லாகவே சென்னை. சென்னை தான். சென்னையில் வந்து எங்கள் தம்பிங்க இருக்கிறாங்க. எங்கள் தம்பிங்க இருக்கிறாங்க.
உங்க தம்பி
எங்கள் தம்பி. அவங்க மூலியமா போய் நாம இங்கே நம்ம கிராமம்.
இருக்கிறாங்க.
அவங்க சொன்னாலும் அவங்க கொஞ்சம் பார்த்து அவங்க செலவு பண்ணி அவங்க எடுத்து எடுத்து அவங்க டாக்டர் க கடலூர்லையா?
கடலூர் ஒரு பெரிய டாக்டர் இருக்காரு.
எதில்?
ஆஹ் எல்லாமே ஸ்கேன் எல்லாரையும் எல்லாரையும் அங்க போய் எடுத்துக்கிட்டு தான் என்கிட்ட வருவாங்க எல்லாம்.
ஆ. இல்லை கடலூர்லேயும் நம்ம வந்து நான் நாராயண ஐயர்கிட்ட தான் போய் காமிப்பேன். அவரை பார்த்தாரு, அவரும் மாத்திரை எழுதி கொடுத்தாரு.
மாத்திரை தான் இதெல்லாம். என்ன வேறெல்லாம் அப்படியே அப்படியே இழுத்துற முடக்க முடியாது.
ம். ம். ஆ.
அப்படியே அந்த அந்த வெள்ளை அணுக்களை அடிக்க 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 வெள்ளை அணுக்கள் அப்படியே ஒண்ணு ஒண்ணா செத்துக்கிட்டே வரும். வெள்ளை அணுக்கள் பூரா.
ம். ம்.
அதான் அதான் நம்ம உடம்புல வந்து விந்த கூட்டணும்.
ம்.
விந்த அணுக்கள், அதான் வெள்ளை அணுக்கள்.
ம்.
அதான் ஒருத்தர் சொன்னாரு, எந்த அணுக்கள் உயிரணு.
ம் ஆமா, உயிரணுக்கள் எல்லாத்தையும் செத்துக்கிட்டே இருக்கு. உயிரணுக்கள் அல்ல உயிரணுக்கள் பூரா போயிட்டு இருக்குது.
ஆ அதான்.
ஒண்ணுமே இருக்காது. நீ கவலைப்படாத. நீ வந்து அழகாக வந்து நீ வந்து திரும்ப வந்து உன்னுடைய மனைவி மக்களை இருந்து நீ சந்தோஷமாக தாம்பத்திய வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் நான் மருந்து படிச்சாங்க. இவனு கவலைப்பட வேணாம். புரியுதா?
ம்.
அதெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாம் கம்ப்ளீட், எல்லாமே போச்சு. என்ன மக்களே பாருங்க, அரும்பு கோணிடு நடுமணம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடு நாம் அதற்கு என்ன செய்வோமே. மக்களே மாணாக்கர்களே நன்றாக பாருங்க, நான் என்ன செய்யறேன் அப்படின்றது வரைக்கும் எல்லாம் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து நீங்களே செய்துக்கலாம் இதை. நான் வந்து உங்க எல்லாருக்கும் உங்களை வந்து நான் காட்டி, இது வந்து ஒளிவு கிடையாது, மறைவு கிடையாது. இது வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூறு வீடியோக்கள் நான் போட்டுக்கிறேன் மக்களே. எல்லாத்தையும் நீங்க என் வீடியோவை எடுத்துட்டு கடைசி வரைக்கும் அதை ஸ்டிக் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. மாணாக்கர்களே, நல்ல ஒரு அருமையான நேரத்துல நல்ல ஒரு இதெல்லாம் இருக்குது. நீங்க எல்லாம் அதை பாருங்க. பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும்.
பாருங்க, சின்ன புள்ள, என்ன பிள்ளைக்கு என்ன ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசா இருக்கும், நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வயசா இருக்கும் அந்த பிள்ளைக்கு.
ஆனால்
ரெண்டு குழந்தைகள் வேற இருக்கா, அப்படி மனைவி மக்கள். வேற என்ன விவசாயம் ஏதாவது விவசாயம் என்ன தோட்டத்துல ஏதாவது உண்டா? தோட்டம் ஆ ஆ
ஆ இல்லைங்க. படிக்க வச்சாரு, அவங்க வீட்டில் படிச்சாரு.
ஆ
உடனே அப்புறம் வந்து நம்ம வீட்டில் பொண்ணு கட்டினாரு.
ஆஹா.
அப்படியே இங்கே அவர் சொந்த ஊர் வந்து நாராயணசாமி தோட்டம், அதாவது
இவருக்கு என்ன ஊருங்க சொந்த ஊரு?
தண்ணி
மெட்ராஸ் சென்னையில்.
சென்னை கிட்ட நாராயணசாமி தோட்டம்.
சென்னை ஆமாம், இங்கே.
இப்போ வந்து இங்க உங்ககிட்டயே தங்கிட்டார். உங்க உங்க ஊர்லயே தங்கிட்டார்.
ஆமாம், இங்கே இருக்காரு, இங்கே இருக்காரு. இங்கே ப ரெண்டும் பெண் குழந்தைங்க.
என்ன எத்தனை? ரெண்டு குழந்தையா? ரெண்டு பெண் குழந்தை. என்ன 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 படிக்குது?
ஒரு குழந்தை
ஒன்று ஒன்பதாவது
ஒன்பது ஒன்பது ஒண்ணு
ஒன்பதாவது ஒன்று, ஏழு ஒன்று.
ஏழு ஒன்று
ஏழு ஒண்ணு. ரொம்ப சின்ன பிள்ளைங்க.
ஒன்பது வந்து ஒன்பதாவது படிக்கிற குழந்தை ஒரு வருஷம் ஆயிடுச்சு வயசுக்கு வந்து.
அது ஒரு ஆ
ஒன்பதாவது படிக்கிற குழந்தை ஒரு வருஷம் ஆயிடுச்சு வயசுக்கு வந்து.
அது அது ஒரு வயசு வயசு ஆச்சு, அது கல்யாணம், அது பருவமான குழந்தை.
ம் பாரு.
ஆஹ் பாருங்க, இதெல்லாம் என்ன பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாக்கா எல்லாமே ரொம்ப கஷ்டம். சும்மா அந்த பையன் வந்து சும்மா அந்த பிசியோதெரபி மாதிரி வச்சு மடக்கி அடிக்க அந்த குத்தி குத்தி அதெல்லாம் வராது. இது வந்து மருந்துகள் மூலியமாக எடுத்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளையும் தட்டி விட்டு தூக்கி ரத்த ப்ரெஷர் பண்றதுதான் நம்மளுடைய வேலையை.
ம் ம். அங்கதான் வந்து சாப்பிடுவோம் நாங்கள் போகும்போதெல்லாம். ஒன்று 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 ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து சாப்பிடுவோம்.
ஆஹா ஆஹா ஆஹா
இன்னைக்கு தான் பார்த்தா சொன்னாரு அவங்க, அந்த ஓனரை, அந்த பொம்பளை பசங்க, அவர் சொன்னாரு, நீங்க எங்க போறீங்கன்னாரு.
ஆமா ஆமா ஆ மேனேஜர். ஆ
அப்பப்போ வரீங்களா, எங்க போறீங்கன்னாரு. இதெல்லாம் வந்து பிசியோதெரபி பண்ண தாங்க போறோம், நம்மளுக்கு வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்கனால இதெல்லாம் வந்து போய் அவர்கிட்ட போயிட்டு வந்துருவோங்க. எண்ணெய் நூறு ரூபாய்க்கு போட்டால் வெளியே போய் வீட்டு வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னா, இல்லை இங்கே எங்கள் சாமியார் ஒருத்தர் இருக்காரு பார்க்குறீங்களா, முதல்ல சொல்லுங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. சாமியை பார்த்து எது எது நல்லதே செஞ்சுட்டு.
அதிகமாக வளர்ச்சிக்குது.
இன்னைக்கு நல்ல நாள். இன்னைக்கு இன்னைக்கு வந்து பௌர்ணமி.
ஆ வரும் பௌர்ணமி. ம்
பௌர்ணமி இதுல இருந்து தொட்டோம்னா அது அப்படியே படிப்படியா நோய் குறைஞ்சிக்கிட்டே வரும். எப்படி நிலவு எப்படி முழு நிலவா இருந்து நிலவு எப்படி குறையுதோ அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும் நோய்.
ம்
நிறைய மருந்துகள் நிறைய கொடுக்கணும். மருந்துகளை மருந்து உள்ளுக்கு மருந்து கொடுக்குறேன்.
ம் சரி சரி.
ஸ்ட்ரென்த் கிடையாது.
அவரு மாத்திரை வாங்கிக்கணும், நான் ஒரு வாரத்துக்கு வாங்கினா கூட ரெண்டு நாள் தான் சாப்பிட சாப்பிட மாட்டாரு, பிடிக்கலன்றாரு. வாங்கி வந்து அது
அதெல்லாம் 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 வந்து கிட்னி போயிடும்.
ம்
அதெல்லாம் போட்டுட்டு இருந்தா கிட்னிகள் போயிடும்.
ஆமாம், நான் மாத்திரை வாங்கியிருந்தா அப்படி
அந்த அந்த
இல்லை.
அவனுக்கு இந்த என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளார பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஆகணும்.
அப்படிதான் ஆச்சுங்க. எல்லாமே போச்சு,
நோய் என்ன நோயை அவன் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளார நீ பல லட்சம் செலவு பண்ணாலும் ஒண்ணும் இல்லை. கடைசியில பார்த்தா அப்படி பார்த்தா பார்த்தா அப்படியே சரியா போச்சு போ. ஒண்ணும் இல்லை. ஒருத்தன் வாந்தி வந்தது, வாந்தி நிக்கல, இது வாந்தி வந்து ஆப்ரேஷன் பண்ணானா ஆப்ரேஷன் பண்ணா வேலை முடிஞ்சு போச்சு
குழந்தைய போச்சு.
போச்சு. ஆப்ரேஷன் பண்ணா
எனக்கு ஆபத்து
ஒரு நல்ல தடகாத்திரமா இருந்தாங்க எண்பத்தஞ்சு வயசுல, எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசுல நல்ல தடகாத்திரம்.
இதுவும் ஒரு டாக்டர் வந்து இதுவும் ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணாரு.
ஆஹ்
அவர் வீட்லயே கிடக்கட்டும்,
காய்ச்சல்
அதெல்லாம் அதோட மேட்ரு முடிஞ்சது.
அது வீட்லயே இருக்கட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ரத்த கசிவு எல்லாத்தையும் சரி பண்ணிக்க.
சி த்ரீ சி ஃபோர்.
அதெல்லாம் ஆஹ் இது ஆமா, அது சி ஃபோர் சி ஃபைவ்ல பிரச்சனை
வேணாம்னு சொல்லிட்டு
ஆ
உனக்கு சொல்லிருப்பான். ஜி ஃபோர் சி ஃபைவ்ல பிரச்சனை, அதனால வந்து அதை பண்ணி சரி பண்ணணும்.
ஆமாம், அது
அதனால அங்க மண்டையில சரி பண்ண சரியா போடணும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து பின்னாடி வந்து L four L five பின்னாடி அங்க வந்து இந்த கழுத்து கிட்ட சி ஃபோர் சி ஃபைவ் அந்த பிரச்சனை நரம்பு போய் அந்த மூலையில அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு போச்சு. ஒருத்தனுக்கு அந்த மாதிரி செஞ்சு யாருக்கும் இன்னும் சரியாகவே கிடையாது.
அது ஃபெயிலியர் தான் அதிகமாக.
ம் பேச்செல்லாம் வந்துடும், நீங்க ஒன்றும் கவலைப்படாத, பேச்செல்லாம் வந்துடும் உனக்கு, பேச்செல்லாம் வந்துடும், வர வச்சுக்கலாம். அதெல்லாம் எல்லாம் மருந்து இருக்குது, சாப்பிட்டுக்கலாம், செஞ்சுக்கலாம், செஞ்சு தரேன், நல்லா சாப்பிடு. ஒரு மாசத்துக்குள்ள சிறப்பா நீ எங்க போனதோ கிடையாது. இதெல்லாம் இன்னைக்கே நிம்மதியா தூங்குவ. இன்னைக்கு இன்னைக்கு நல்லா தூக்கமே வராது உனக்கு, தூக்கம் வராது.
ஆ
இன்ன இன்னைக்கே நிம்மதியா தூங்கலாம்.
ஆ
அந்த மாதிரி உள்ள ஒரு நிலை. ஆ போன் நம்பரை குறிச்சு
மெயினாக இந்த.
ம் அவங்களே தரோன்னாங்க. அது சரி, அது சார் சொல்லுங்க.
தொண்ணூத்தெட்டு
தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு சைபர் எழுபது
அறுபத்தி அஞ்சு சைபர் எழுபது அறுநூத்தி பதினஞ்சு.
அறுநூத்தி பதினஞ்சு
புலிப்பாணி பரசுராமன் சித்தர், அவ்வளவுதான். சேனல் பேரும் அதுதான், என் பேரும் அதுதான். நீ படி கட் பண்ணு,
நாலு.
கட் பண்ணிக்கலாம்.
தமிழ் பேர் புலிப்பாணி.
பரசுராமன் சித்தர்.
சரி, புலிப்பாணி பரசுராம சித்தர், குறிஞ்சிப்பாடி.
வேண்டாம். வந்தவனே.
மலச்சிக்கல் இல்லாம இருக்குதா? மோஷம் எல்லாம் ஃப்ரீயா போகுதா?
இல்லை.
போகல. பாருங்க, மலச்சிக்கல் மக்களே, மலச்சிக்கல் வந்ததுன்னா பல சிக்கல் உண்டாக்கும். மாணாக்கர்களே, மலச்சிக்கல் வந்ததுன்னா பல சிக்கல் உண்டாக்கும். அதுக்குதான் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. ஓம் என்ற மலக்கட்டை கடிய வைத்தால் ஓம் என்ற மலக்கட்டை கடிய வைத்தால் இந்த உடலில் உள்ள உபாதையெல்லாம் ஓடி போச்சு. தான் என்ற சிறு நீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு. கூமன்ற உமிழ் நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் கலங்கமற்றால் கொல்ல வந்த காலனையை அகத்திய பெருமான் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்.
ஃபோன் வந்துதா?
தம்பி பையன் தான் கூப்பிடுறான்.
ஓ.
ஓம் என்ற மலக்கட்டை கடிய வைத்தால் இந்த உடல் உள்ள உபாதையெல்லாம் ஓடி போச்சு. தான் என்ற சிறுநீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு. கூமென்ற உமி நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் கலங்கமற்றால் கொல்ல வந்த காலனியை வெல்லாமே அகத்திய பெருமான் சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க மக்களே. அதுக்கு வேற ஒண்ணும் இல்ல, சுக்கு சித்தரத்து சூரத்து நிலாவார. அதுக்கு மருந்து சுக்கு சித்தரத்து சூரத்து நிலாவார. இத மாத்திரை வந்து சமனடியா வாங்கி இத பொடி செய்து ராத்திரியில ஒரு டீஸ்பூன் படுக்கிற நேரத்துல வெந்நீர்ல சாப்பிட்டீங்கன்னா போதும், மலச்சிக்கல் இல்லாம வந்துடும். மக்களே இதெல்லாம் கரெக்டா இதெல்லாம் பண்ணிக்கிங்க, நீங்களாம் செஞ்சு சாப்பிடுங்க. மலச்சிக்கல் வந்ததுன்னா பல சிக்கலை உண்டாக்கிடும் மக்களே. நல்லா பாருங்க மக்களே, நல்ல ஒரு சிறப்பாக நல்ல ஒரு இதா பண்ணீங்க மக்களே. நம்ம வந்து இப்ப நம்முடைய கலையே வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை இது. பாருங்க, இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ரத்த கசிவு மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டு போச்சு பாருங்க. இது வந்து இடது கையே, இதை பாருங்க பாருங்க மக்களே, பாருங்க இதெல்லாம் இடது கை, இது இங்க பாருங்க, எல்லாத்தையும் பண்ணணும். இங்க பாருங்க இடது கை பாருங்க மக்களே, மாணாக்கர்களே, நான் சொல்றது நல்லா கவனமா கேளுங்க. நான் வந்து வீடியோ போடும்போது மாத்திரம் கால் பண்ணாதீங்க. நான் போட்டு நானே கூப்பிடுறேன். ஒரு லைட்டா ஒரு மிஸ் கால் வேறு கொடுத்துருங்க.
தட்டு தட்டு.
வரேன், இருக்கு. ரெட்டு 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 தட்டு தட்டு பாருங்க மக்களே, நல்லா சிறப்பாக பாருங்க. அரும்பு கோணிடில் மனம் குன்றுமோ, கரும்பு கோணில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணில் அமருக்கு என்ன செய்யுமே. மக்களே பாருங்க, இதெல்லாம் வந்து பார்க்கணும். இப்படிதான் வந்து சரி பண்ணணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சாதாரண இதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இது வந்து முடக்கு வாதம். இந்த முடக்கு வாதம் எப்படி சரி பண்ணணும்? இது வந்து தெரியாம ஒண்ணும் ஒண்ணு பண்ணக்கூடாது. அது வந்து என்னென்ன பாயிண்ட் எந்தெந்த இடத்துல பாயிண்ட் எல்லாம் தொடணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் தொடு வரமும் படு வரமும் நோக்கு வருமோ பல வருமங்கள் எல்லாம் இருக்குது. எந்தெந்த வருமத்துல எந்தெந்த பாயிண்ட் தொட்டா அதுதான் அங்கங்க வேலை செய்யும். அப்புறம் வந்து அப்படியே அப்படியே குப்புற போடுப்பா போட்டு.